Om Sairam. என் அன்பு குழந்தையே, எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சஞ்சலம் கொள்ளாதே. இந்த சாயியை நினைச்சுக்கோ. உன் சாயியை நம்பு தங்கமே. என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், என் மீது நம்பிக்கை குறையாது இருந்தால் எப்படி என் உதவி உனக்கு கிடைக்காமல் இருக்கும்? மகளே, நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய், கலங்காதே. இந்த வியாழனில் என் பிள்ளையான உன்னிடம் பேசுவதற்காக ஓடோடி வந்துள்ளேன். உனக்கு சிக்கல்கள் அதிகமாக இருக்கிறது எனக்கு தெரியும். பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது எனக்கு தெரியும். உன் வேதனையும் சொல்ல முடியாதது எனக்கு தெரியும். ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை, வேதனை, துன்பம், கஷ்டம், பண உதவி இல்லை. பண உதவி பல பேரிடம் கேட்டும் கிடைக்கவில்லை. நம்பியவர்கள் கைவிட்டு விட்டார்கள். கடன் கடன் என்று எதை தொட்டாலும் என்ன நினைத்தாலும் ஒன்றும் ஆனபாடு இல்லை. அதனால் தான் என் பிள்ளைக்கான வழியையும் ஆறுதலையும் சொல்ல வந்தேன். கலங்காதே தங்கமே, நான் இருக்கின்றேன் என்ற விஷயத்தையே நீ மறந்து விடாதே. எப்படி என் உதவி உனக்கு கிடைக்காமல் இருக்கும்? நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேனே. நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நீயே யோசித்துப்பார். நான் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பதில் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். அதை முதலில் நீ உணர்ந்துக்கோ. உனக்கான உதவியை நிச்சயமாக ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன். என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே என் உதவி நிச்சயமாக முழுவதுமாக கிடைக்கும். இக்கட்டான சூழ்நிலையில் கூட கண்டிப்பாக கிடைக்கும். உன்னை கவனித்து கொண்டே தான் இருக்கிறேன். என்னை பற்றி எப்படி தெரிந்து கொண்டீர்கள் சாயி என்று மட்டும் கேட்காதே. அனைத்திலும் கலந்திருக்கிறேன். உதவி வேண்டி என்னை அழைத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் மகளே, உன் துன்பம் தீரும். உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உன்னுடைய பல நாள் உழைப்பிற்கு பரிசு கொடுப்பேன். உழைப்புக்கேற்ற ஊதியம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் நேர்மையை அருமையை புரிந்து கொண்டு வரப்போகிறார். உனக்கு நான் பண்ணப்போகும் உதவி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கப் போகிறது மகளே. உனக்கான அழகிய வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். என்னை முழுமையாக மட்டும் நம்பிவிடு.
இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையப் போகிறது. தேவை முடிந்ததும் விலகும் நண்பர்களிடம் சற்று கவனமாக இரு. ஏன் அதிக எச்சரிக்கையோடு இரு. சொத்து இருந்தால் உறவாடி கொண்டிருக்கிறார்கள் உன் சொந்தங்கள், அவர்களிடம் பார்த்து பழகு. பணம் இருந்தால்தான் பாசம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய பந்தங்கள், அவர்களிடம் கவனமாக இரு. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், இவர்களுடன் இருப்பதை விட தனியாக வாழ்வதே மேல். நான் சொல்வது புரிகிறதா மகளே? கலங்கக்கூடாது. இன்றைய வியாழனில் இந்த சாயியின் நாளில் என் பிள்ளைக்கு நான் சொல்லும் அறிவுரையை மட்டும் பின்பற்றினால் உனக்கான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. என்னவென்று கேட்கிறாயா? மனம் என்ற கண்ணாடி. மனமும் கண்ணாடி போல்தான். உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களை தகுதியாக்கி கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு, வாழ பழகு. புரியாதவர்கள் விலகி போனால் போகட்டுமே, புரிந்து கொள்பவர்களிடம் புரிந்து வருவார்களே. நீ கூட யோசித்து பார். தகப்பன் இல்லாத போதுதான் தெரியும் உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும் என்று, இல்லாவிட்டால் நடிக்கும் என்று உனக்கு இப்போது தானே புரிகிறது. வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் உன் எண்ணங்களை பொறுத்துத்தான் அமைது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை மட்டும் கூறுகிறேன். கோபத்தை தவிர்த்துக்கோ, கர்வத்தை விட்டுவிடு, தற்பெருமையை விட்டுவிடு, பொறாமையை விட்டுவிடு, அதீத சந்தோஷம் கொள்ளாதே. ஏன்னா இவை அனைத்தும் உள்ளவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்கவே முடியாது. இப்போ சுற்றி இருக்கிற மனுஷங்களோட புக்தி ரெண்டே ரெண்டு விதம்தான். உன்னை தேவை என்றால் அப்படி இப்படி என்று இனிக்க இனிக்க பேசி உன்னிடம் உள்ளதை கறந்து விடுவார்கள். தேவை முடிந்து விட்டதா, நீ இனி தேவை இல்லை என்று குத்தி குத்தி பேசி நீ நம்பக்கூட மாட்டாய், உன்னை காயப்படுத்தி விடுவார்கள். ஏன்னா உன்னுடைய தேவை முடிந்து விட்டதே. இவ்வளவுதான் தங்கமே உலகம். நானும் எத்தனை முறை உனக்கு அறிவுரை சொல்கிறேன், பக்குவப்பட்டுக்கோ, எச்சரிக்கையாக இரு, கவனமாக இரு. இருக்கலாம், நம்பிக்கையோடு இருக்கலாம், அதீத நம்பிக்கை வைக்காது என்று தான் சொல்கிறேன். நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது, அவ்வளவுதான். நீ வாழ்ந்து முடிந்த பின்னாலும் உன்னை யாரும் மறக்கக்கூடாது, அவ்வளவுதான். இதுதான் வாழ்க்கையில் வெற்றியாக இருக்கும். வாழ்க்கையில் இங்கு அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் உன்னிட்ட அதிகமாக இருக்கிறார்கள், உன்னிட்ட அதிகமாக இருக்கிறார்கள். உன்னுடைய மன மகிழ்ச்சியை இழந்து விடாதே. அதற்கு மனசாட்சியை முழுமையாக இழந்து விட்டான ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனாலும் ஒரு பயனும் இல்லை. நம்பு, உன்னை நம்பு, யாரையும் முழுவதுமாக நம்பாதே. யாரிடமும் உன் வேதனையை சொல்லாதே. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. தங்கமே, உன்னுடைய மனச்சாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. மகளே, நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. உனக்காகத்தான் இந்த வியாழனில் ஓடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். யாரிடமும் உன் வேதனையை சொல்லக்கூடாது. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். தங்கமே, மகளே, என் செல்வமே, கண்மணியே, நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை காண்பதற்கு, அதை பார்ப்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் காத்திருப்பார்கள். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்கு காத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். 1000 உறவுகள் இருந்தாலும் மகளே, வாழ்க்கையை தனியாகத்தான் எதிர்கொள்ளணும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது, வேதனைகள் உள்ளது என்று வேறு யாருக்கும் தெரியாது. எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தான் என் பிள்ளைக்கு பக்குவப்பட்டு ஆறுதல் சொல்ல ஓடோடி வந்தேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணக்கூடாது. பின் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அது மிகப்பெரிய தவறு. மகளாக நான் சொல்கிறேன், கேட்டுக்கோ. மகளே என்று நினைத்து நான் சொல்கிறேன், கேட்டுக்கோ. அவர்களை மதிக்க கற்றுக்கோ. நான் சொல்லித்தான் வந்த உறவல்ல அது உனக்கு. அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. விலகி இருந்தாலும் துளியளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதுதான் உண்மையான அன்பு. கவலைப்படாதே மகளே, இனிமேல் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.